Hello guys, welcome to Kairali Ulagam. Kairali உலகத்தில் 20 நாளைக்கு அப்புறமேலு நெல் இந்த அளவு வளர்ந்துருக்கு. மூணாவது நாளே நல்லா வளர்ந்துருக்கும். ஒரு அரை அரை ஜானுக்கு பக்கம் வளர்ந்துருக்கும். அது வரலுமே ஒன்றும் தெரியாது. ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும்போது அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அங்கே நிறையா வளர்ந்துருக்கே, இங்கே காணமே அப்படின்னு இருக்கும். ஒரு 20வது நாள் இது. நவம்பர் 16ஆம் தேதி நெல் விதைச்சாங்க. டிசம்பர் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் தான் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். டிசம்பர் 5ஆம் தேதி இந்த மருந்து அடிக்கிறாங்க.
ഇങ്ങോട്ട് നോക്കിക്കേ.
எதுக்கு அப்படின்னா இலை புழுக்கள் வரும், தண்டு புழுக்கள் வரும். அப்போ அதிலிருந்து காப்பாற்றுறதுக்காக, பூச்சியிலேருந்து
மக்களே வணக்கம். நெல் விதைச்சிட்டு 20 நாள் ஆச்சு.
காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறது.
இப்போ வந்து நெல்லுக்கு வந்து ஒரு மருந்து அடிப்பாங்க.
தண்ணியில் மருந்து வந்து கமர்ஷியலாக செய்கிறதுனால இப்படி தான் செய்கிறது.
அதான் அடிச்சிட்ருக்குறாங்க.
மருந்து கலக்கி இதில் ஸ்ப்ரே பண்ணுறது.
பூச்சி வளர்ச்சிக்கும் புழு வராமல் இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்தி
அப்புறம் வந்து உரம் போடுறது வந்து அடுத்த நாள் உரம் போடுவாங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே நாள் செய்ய மாட்டாங்க.
20 22 நாள் ஆச்சு விதைச்சிட்டு.
இதுவே ஃபுல்லாக அடித்து வரும்போது ஒரு 2 பேர் சேர்ந்து அடிக்கும்போது நல்லா டயர்டாயிரும்.
நெல் விதை போட்டுட்டு
அது மட்டும் இல்லை, பழைய காலத்துலேருந்தே ஒரு நாள் உரம் போட்டால் அடுத்த நாள் மருந்து அடிப்பாங்க.
கமர்ஷியலாக பண்ணுறதுனால மருந்து அடித்து தான் ஆகணும், இல்லாட்டி விளையாது. இப்போ வந்து கண்டினியூஸ் ஒரு வாரம் மழை பெஞ்சுது.
அப்படி தான் அது பழங்காலத்துலேருந்தே செய்கிறது. இது யூரியா, பொட்டாசியம் அந்த மாதிரி உரங்களை தூவுறது.
அதெல்லாம் தாக்கு பிடிச்சி வளரணும் அப்படின்னா மருந்து அடிக்கணும்.
களைநாசினி வந்து ஒரு லிக்விட் இருக்கும்.
கேரளாவில் ஒரு ஸ்பெஷலு வயல் தான் இது.
அது இத்தனை லிட்ரு தண்ணியில் இத்தனை லிட்ரு மருந்து ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறது.
பாருங்கள், நீர் உறவை வந்துட்டுருக்கு பாருங்க இங்கே.
தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். உறவை மாதிரி இங்கே தண்ணி வீட்டோடு சேர்ந்து இருக்கிற இந்த இடம், அது தண்ணி உறவை மாதிரி எப்படி வந்துட்டுருக்கு பாருங்க.
இதுதான் ஒரு ஸ்பெஷல் காட்ஸ் ஓன் கண்ட்ரியில்.
அதுதான் இங்கத்த ஸ்பெஷல்.
தண்ணி இல்லாத இடமும் இருக்குது கேரளாவில், இல்லைன்னு இல்லை.
காட்ஸ் ஓன் கண்ட்ரியில் கேரளா. அப்போ எங்கே தோண்டினாலும் தண்ணி வரும், அப்படி இருக்கும்.
ஆனால் எங்கள் ஏரியா செழிப்பாக.
ஆனால் தண்ணி கேரளாவில் தண்ணி இல்லாத இடங்களும் இருக்குது. அப்புறம் நீங்கள் அங்கே பார்த்துட்ருக்கீங்களா தென்னை மரம் இருக்கிறது. இது வீட்டிலேருந்து ஒரு 30 அடி தூரம் வரும். 30 அடின்னு சொல்ல முடியாது, நேராக பார்க்குறது ஒரு ஏக்கரை. அப்போ அந்த அந்த தென்னை மரம் இருக்கிற அந்த சைடு வந்து என்ன அப்படின்னா வாய்க்கால் போகும்.
பாய் அது ஒன்று காணிச்சு.
அது மட்டும் இல்லை, அங்கே வந்து வாய்க்கால் போகிறதுனால அங்கேருந்து தண்ணி இந்த வரம்புக்கு நல்ல ஒரு 4 அடி 5 அடி அந்த வாய்க்காலுக்கும் ஒரு தென்னை மரம் வைக்கிறதுக்கும் இடம் இருக்குது அப்படின்னா எந்த அளவு இருக்குது. ஆனால் அது அந்த பூமிக்கு அடியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த டேமில் ஷட்ரு வைக்கிற மாதிரி ஒரு ஷட்ரு வச்சுருப்பாங்க. நெல்லுக்கு தேவையானப்போ தண்ணி விட்றதுக்கும் தண்ணியை அடைக்கிறதுக்கும் ஒரு ஷட்ரு மாதிரி சின்னதாக ஒரு ஹைட்டு வந்து கொஞ்சம் சின்ன ஹைட்டாக இருக்கும். அது வழியாக தண்ணியை திறந்து விட்டுக்கிறது, அடைச்சி விட்டுக்கிறது, அப்படி பண்ணிக்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும். இந்த மண்ணில் காலை விட்டோம்னா கால் ரொம்ப அழுக்காயிரும். தமிழ்நாட்டு மண் மாதிரி இருக்காது, களிமண் மாதிரி இருக்கும். ஆனால் அது களிமண் இல்லை. அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமேல பார்த்தா நம்மளுடைய பூனை இங்கே விளையாண்டுட்டு இருக்குது. அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமேல பார்த்தோம்னா அந்த மண் வந்து பொடி பொடியாக இருக்கும். அப்படியே எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நான் அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேல காமிக்கிறேன். இது வந்து இன்றைக்கி வந்து பொடி உரம் தூவுறாங்க. இது வந்து யூரியா, பொட்டாசியம், கால்சியம் அந்த மாதிரி சேர்ந்த உரங்கள். அது வந்து மஸ்ட்டு, செடிக்கு வந்து மஸ்ட்டு, அது தேவை. அப்போ நம்மளுடைய இன்னத்தை எபிசோடு உரம் போடுறதும் களைநாசினி அடித்ததும் உங்களுக்கு காமிக்க முடியும்.